இன்றைக்கி நம்ம ஹெல்தி அண்ட் டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணியை எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு ஜார் எடுத்து அதில் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ரெண்டு கிராம்பு, குட்டி துண்டு பட்டை, ஒரு குட்டி ஸ்பூனில் சோம்பு, சீரகம், நாலு மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றி அது சூடானதும் அதில் பிரியாணிக்கு போட வேண்டிய சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசி பூ இதெல்லாம் போட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி அதில் உள்ளே போட்டு மூணு தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து அதை கிளறிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறியை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது கூடவே சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சு வச்சுருக்க சோயா சங்க்ஸையும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா
மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே வெட்டி வச்சிருக்க மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால மூன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நான் ஆல்ரெடி கழுவி ஊற வச்சு வச்சுருந்த ரைஸையும் உள்ளே சேர்த்தாச்சு. ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு பக்கம் சைட் டிஷ்க்கு யம்மியான சோயா சில்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில் போட்டு அதை வடிகட்டி எடுத்துட்டு அதை புழிஞ்சதுக்கப்புறமா அதில் மசாலா சேர்த்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிற மாதிரி அப்படியே பொரிச்செடுக்கிறது தான். அவ்வளோதான் சோயா சில்லி. அதையும் பண்ணிவிட்டு சைட் பை சைடு இங்கே வந்து தண்ணி நல்லா கொதிச்சு சாதம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா அதை கிளறி விட்டு இந்த சமயத்தில் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நம்ம லெமன் ஜூஸை ஊற்றி இப்போ தம் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ரைஸ் செவன்ட்டி பர்சன்ட் வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது நம்ம தம் போட்டு வச்சோம்னா சாதம் குழஞ்சி போகாமல் கரெக்டான அளவு பர்ஃபெக்டாக வெந்து ரைஸும் உதிரி உதிரியாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் யம்மியான டேஸ்டியான பிரியாணி பிடிக்கும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சோயா சிக்ஸ்டி ஃபைவோட ரெசிபி வேணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதையும் ஆட் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங்.